எனாதி பராசக்தியே ஐ உலகில் காக்கும் என்னை நாடு கோடி பெருமாண்ட நாயகி,
ஓடோடி அம்மா.
இந்த மண் உலகில் வாழும் என் தாயை மூவாளி முன்னழகி, இந்த மலையாள பகவதி முத்துமாரியம்மா, நீ என் கையில் வர வேண்டும் அம்மா.
ஓடியாமா ஓடியாமா. கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க, வழி விட்டு நில்லுங்க.
என் தாயே உமையவளே ஆதிபராசக்தி, உன்னை நான் வருந்தி அழைத்த போது என் வாசலுக்கு வந்துடம்மா.
தாயே.
உன் அழகி பிறந்ததம்மா என் தாயே, நீ அந்த அயோத்தி நகர் பட்டணமா.
ஓடியாமா ஓடியாமா.
உன் சிலம்பு பிறந்ததடி என் தாயே அந்த சிவலிங்க பறையிலே.
ஆமா.
நாட்டவளை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மகமாயி வாருமம்மா.
உட்காரு உட்காரு. நாட்டாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே நல்ல முத்து மாரியம்மா மாரியம்மா.
தாயே நாட்டவளை எல்லை விட்டு எல்லை விட்டு அடி வர வேண்டும் அம்மா, வேண்டும் அம்மா.
நாட்டாமலை எல்லை விட்டு எல்லை விட்டு நீயும் அடிவர வேணும் அம்மா வேணும் அம்மா.
தாயே உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா மகமாயி.
தாயே உந்தன் முகத்தழகி முகத்தழகி தாயே அருளுக்கு ஓடி வாமா ஓடி வாமா.
தாயே கண்கட்டி மக்களையோ சிவகளையோ உனக்கு கடுங்கமாகலையோ மகமாயி.
உனக்கு கண்ணு சிவக்கலையே அம்மா சிவக்காய்.
கண்கட்டி மக்களையோ சிவகளையோ உனக்கு கடுங்கமாகலையோ மகமாயி.
உனக்கு கண்ணு சிவக்கலையோ சிவகலையோ தாயே கண்பமாகலையோ
தாயே உத்தமிய பத்தினியே பத்தினியே தாயே ஒரு கொண்ட மசகியே மகமாயி.
உனக்கு மூக்கு சிவக்கலையோ சிவகலையோ தாயே குங்குமமாகலையோ ஆகலையோ.
தாயே குழந்தை வருந்துவது வருந்துவது தாயே கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
உனக்கு அழைக்கிறது அழைக்கிறது தாயே கோவிலுக்கு கேட்கலையோ கேட்கலையோ.
தாயே இந்த ஒரு எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட மாரியம்மா ஓடி அம்மா.
தாயி, இப்பொழுது நீ இந்த மந்தையில வந்தது நீ உண்மை எப்படின்னா, நம்ம கோயிலை ஒரு சுத்தி சுத்தி கூட்டி வரணும். ஆமா, ஆடி ஆடி அசைஞ்சு தாயாகப்பட்டவள் நம்ம ஊரில் எப்படியெல்லாம் பெருமையோட வாழ்ந்தா தெரியுமா? அன்னவள் பெருமையோட வந்து கொண்டிருந்த பொழுது உன்னுடைய அருமை பெருமையிலும் நான் எடுத்து சொல்லுகின்ற போது
தாயே கொஞ்சம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க. இன்னும் இன்னும் நிறைய தேவை வர வேண்டியது இருக்கு.
ஆமா
ஆமா, எல்லாரும் வாங்க. நான் உபூதி மட்டும் பாட்டிக்குமா, எல்லாரும் வாங்க. தாயே அங்காள ஈஸ்வரி, அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகி, எங்கு தாய் இன்னும் ஓடோடி வர வேண்டும் தாயே. ஒரு நான் இருக்கின்ற மகனே என்று காட்சி கொடுக்க வேண்டும். ஒன்னாகரகமம்மா கண்ணே கண்ணே நீ ஓடி வர வேண்டும் அம்மா தாயே தாயே.
தாயே தாயே நீ ஓடி வர வேண்டும் தாயே தாயே.
கரகா எடுத்தாலே நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
தாயே தாயே நீ எடுத்தாரு புகழ தாயே தாயே.
கண்ணே கண்ணே நீ எடுத்தாலும் பூங்கரகம் தாயே தாயே.
எடுத்தாலே நீ தங்கனியே வாழுமம்மா.
கண்ணே கண்ணே நீ கண்ணு பூங்கரகம் தாயே தாயே.
எடுத்தாலே தயாடி வர வேண்டுமம்மா.
கண்ணே கண்ணே நீ ஆடி வர பூங்கரகம் தாயே தாயே.
தாயே தாயே நீ எடுத்து வரு புகழ தாயே தாயே.
கரகம் எடுத்தாலே நீ ஆடி வர வேண்டும் அம்மா.
முத்தமிய பத்தினிய தாயே தாயே நீ பொறுப்புள்ள வாசகிய தாயே தாயே.
மஞ்சள் முகத்தழகி தாயே தாயே நின்னு மனமிறங்கி ஓடி வாமா தாயே தாயே.
அஞ்சுதானே நாகு போல தாயே தாயே நீ ஆடி வர அழக பாரு தாயே தாயே. எடுத்தாலே தங்கனியே வாழுமம்மா.
கண்ணே கண்ணே நீ ஆடி வர பூங்கரகம் தாயே தாயே.
கரக எடுத்தாலே தாயே தங்கனியே வாழுமம்மா.
கண்ணே கண்ணே நீ எடுத்தாலும் பூங்கரகம் தாயே தாயே.
கரக எடுத்தாலே தாயே தங்கனியே வாழுமம்மா.
கரகம் எடுத்தாலே நீ ஆடி வர வேண்டும் அம்மா. இந்த கோயிலை சுத்தி வாங்க. பூசாரி கோயில் இருங்க. தீபாரதனை மட்டும் காமிங்க, விபூதி போட்டுறாதீங்க. தீபாரதனை மட்டும் காமிங்க, கூட போங்க.
வா வா வா. ஏய் ஏய் வா வா.
கோயிலை சுத்தி வாங்க. இந்த 7 கரகமும் கூட சாமி ஆடுறவங்களும் எல்லாமே சுத்தி வாங்க.
அப்படியே பாதை விட்டு உட்காருங்க. இந்த கரகத்தை சுத்தி ஊர் முச்சியில் இருக்கிற ஒரு 2 பேர் கூட்டி போங்க, கீழே விழுந்துடாம.
கோவிலை ஒரு சுத்தி சுத்தி வாங்க.
ஆமா, கரகத்தை கீழே போட்டுறக்கூடாது. உள்ள வந்தவே விவிதி யாரும் வச்சிட வேண்டாம். தீபாவளி மட்டும் காட்டுங்க, திருப்பி இங்க கூட்டி வாங்க, நாங்கள் விபூதி வச்சு இறக்கிக்கிறோம். ஆமா தாயே, உன்னுடைய அழகை ஆடி அசைஞ்சு எப்படி போவா தெரியுமா? அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி.
இவ ஆனந்தமா கோவில் கொண்டா அம்மா முத்துமாரி.
முத்துமாரி எங்கள் அழகு முத்துமாரி ஆனந்தமாய் ஆடி வருவாய் எங்கள் முத்துமாரி.
அவ உத்தமியே பத்தினியே அம்மா முத்துமாரி, இந்த உலகாக வந்தவளே அம்மா முத்துமாரி.
எங்காண்டு வந்தவளே எங்கள் முத்துமாரி,
அவ வீரசவி உத்தரினி அம்மா முத்துமாரி, அந்த விளக்கிட்ட பறையிலே அம்மா முத்துமாரி.
அம்மா முத்துமாரி எங்கள் அழகு முத்துமாரி, ஆனந்தமாய் ஆடி வருவாய் எங்கள் முத்துமாரி.
உத்தமியே பத்தினியே அம்மா முத்துமாரி, இந்த உலகாக வந்தவளே அம்மா முத்துமாரி. உத்தமியே பத்தினியே அம்மா முத்துமாரி, உலகாலும் நாயகியே அன்னை முத்துமாரி. முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, அவ ஆனந்தமா கோவில் கொண்டா அம்மா முத்துமாரி. அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி. இளம்பு வீரத்தவடி அம்மா முத்துமாரி, அந்த கும்பத்திட்ட பறையிலே அம்மா முத்துமாரி. அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி, ஆனந்தமா வீட்டிருப்பாள் அன்னை முத்துமாரி.
அம்மா இறங்கி
இப்பொழுது ஒவ்வொரு தெய்வமாக அழைக்கும் பொழுது அந்தந்த தெய்வம் இந்த கரகத்தை எடுத்து வைக்கணும்.
இந்த சும்மா ஆடுறவங்களுக்கு முதல்ல
முதலாவது தெய்வமாக அந்த நார்த்தமலையை குடிக்கின்றல நார்த்தமலை முத்து மாரியம்மன் கரகத்தை அழைக்கின்றேன். தாயே, இங்கே இருக்கின்ற தெய்வம் எந்த தெய்வம்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் அழைக்கின்ற பொருளுக்கு அந்த தெய்வம் இந்த கரகத்தை இறக்கி வைக்கணும். தாயே, நார்த்தமலை எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி.
அம்மா, அந்த சாமி ஆடுறவங்க ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பொம்பளை என்னன்னு இல்லை,
இரண்டாவது கரகமாக அந்த இருளப்பட்டி முத்து மாரியம்மன் கரகம்.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள்.
தாயே எங்க இருக்கின்றாய்? இருளப்பட்டி எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி முத்து மாரி. இருளப்பட்டி எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா முத்து மாரி. ஓடி வர ஓடி வர ஓடி வா. இருளப்பட்டி தெய்வம். அந்த முகத்தழகி முகத்தழகி தாயே கருணை அடி அம்மா முத்துமாரி. ஓடி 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 வா. தாயே இறங்கு.
எல்லையிலே எல்லையிலே தாயே குடிக்கிற முத்துமாரி முத்துமாரி. அப்ப இருளப்பட்ட தெய்வம் இங்க வரலையா? இன்னும் 6 கரகம் இருக்குங்க. 6 கரகம் இருளப்பட்ட ஒரு தெய்வம் அழைக்கணும்னா எந்த தெய்வமும் நீங்க வந்து இறக்கி வைக்கணும். தாயே எங்க இருக்கின்றாய்? கத்தி கதறுகிறா கதறுகிறா தாயே கருகிருந்த கலையே தாயே.
கத்தி
தாயே மந்த முகத்தழகி முகத்தழகி தாயே மறுபடி ஓடி வா முத்துமாரி.
அந்த முகத்தலகி முகத்தலகி
இறங்கு இறங்கு இறங்கு. அந்தந்த கரகத்தை வந்து ஒவ்வொரு தெய்வத்தை அழைக்கும் போது பக்கத்துல வாங்க, பின்னாடி போய் நின்றுக்கிட்டா.
எங்களுக்கு எந்த கரகம் யாருங்கிறது தெரியாது.
மூன்றாவது தெய்வமாக திருவப்பூர் தெய்வம். அடே இந்த கரகம் வந்து இங்க பக்கத்துல வரட்டும். அடே கரகம் இங்க பக்கத்துல வரட்டும். அந்தந்த தெய்வம் இறக்குறப்ப துப்பறி விட்டு பாருங்க. பக்கத்துல வாங்க தெய்வம். நீங்க வந்து இறக்குனாதான் அடுத்த கதையை ஆரம்பிக்கும். இல்லைன்னா நாங்க முடிய முடிய கூப்பிட்டுக்கிட்டே இருப்போம். திருவப்பூரி எல்லையிலே கொடி கொண்ட முத்துமாரி தாயே. திருவப்பூரி
பொறுமை பொறுமை.
இறக்கணும். மூன்றாவது தெய்வமாக வயிற்றூர் முத்துமாரி, நான்காவது தெய்வமாக வயிற்றூர் முத்துமாரியம்மன். வயிற்றூரில் குடிகளிலே வயிற்றுமை தீர்ப்பவளாக வெற்றிக்கின்ற தாயே வயிற்றூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
மைசூர் எல்லையிலே எல்லையிலே
தாயே வயிற்றூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா முத்துமாரி.
மைசூர் எல்லை விட்டு
ஓடி வா தாயே, ஓடி வா,
ஓடி வர வேணும்
ஓடி வா தாயே. வயிற்றூரி எல்லையிலே குடி கொண்ட முத்துமாரி தாயே.
மைசூர்.
மெதுவா, மெதுவா, மெதுவா.
பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அந்த கரகத்தை வந்து உடனே தண்ணி கொடுத்துடாதீங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் வாங்க.
ஒரு கொஞ்ச நேரம் சென்று தண்ணி கொடுங்க, உடனே தண்ணி கொடுக்க கூடாது.
தூக்குமா தூக்குமா, பையன் பையன் எந்திரிக்கணும், பையன் எந்திரிக்கணும்.
அடுத்தபடியாக ஐந்தாவது தெய்வம் அந்த கொன்னையூர்ல குடிக்கணும் இல்லை, கொன்னையூர் முத்து மாரியம்மன் தாயே ஒரு ஒரு தாயே கொன்னையூரி எல்லையிலே குடி கொண்ட முத்து மாரி.
கொன்னையூரி தாயே. கொன்னையூரி எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா. ஓடி ஓடி வர பக்கத்துல வாங்க, பக்கத்துல வா. தாயே ஓடி வா தாயே, கொன்னையூர் முத்துமாரியம்மன் தாயே, ஓடி வா, ஓடி வா தாயே.
கொன்னையூர் எல்லை விட்டு ஓடி
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
வா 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 வா.
இல்ல இல்ல, ஆடிட்டே இருந்தாங்க, ஆடிட்டே இருந்தா. கொன்னையூர் தெய்வம் வரலையே, அப்ப வந்திருக்குல்ல. கொன்னையூர் தெய்வம், கண்ணபுரம் தெய்வம், சமயபுரம், மூணு தெய்வம் இருக்குது. இது வந்து மிக முக்கியமான தெய்வம் கொன்னையூர். அந்த தெய்வம் எங்க இருக்கு? பொன்னமரம் தேர்விலே இருக்கு. அதனால கொன்னையூர் தெய்வம் கண்பிடித்து நான் அழைக்கின்ற பொழுது ஓடோடி தெய்வம் உன்னுடைய கரகத்தை நான் இருக்கின்ற மகனே, இவ்வுரை கட்டி காக்கின்ற மகனே என்று கரகத்தை எடுத்து வைக்க வேண்டும். கொன்னையூரி எல்லையிலே கூடி கொண்ட முத்துமாரி,
கொன்னையூர் எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி.
கொன்னையூரி தாயே, கொன்னையூரி எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா.
எல்லை விட்டு ஓடி வர வேண்டும்.
தாயே கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே தாயே, குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்துமாரி முத்துமாரி.
கொன்னையூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே, ஓடி வர வேண்டும் அம்மா முத்துமாரி.